Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து full and full black colour blouse தான். நான் வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த 1 மீட்டர் கிளாத்து நம்ம வந்து கரை பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த சைடில் இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு நாலாக மடித்து போட்டுடலாம். நாலாக மடித்து போட்டதுக்கப்புறமேலு இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நமக்கு லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால இதில் பார்டர் வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் விட்டுறேன். ஃபஸ்ட்டு அந்த கரை பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு 1/2 இன்ச் அளவில் நம்ம வந்து விட்டுட்டு இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொக்கி பக்கம் திருப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்லீவ் பக்கம் நம்ம அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து கரெக்டாக அப்படியே வந்து ஸ்லீவோட அளவு எவ்வளோ இருக்கோலாம் அந்த நீளம் வந்து கரெக்டாக அதே அளவில் வச்சுட்டு அதே போல் வந்து இந்த சைடில் ஒரு 1/2 இன்ச் வந்து மேலே தள்ளி நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த டாட் வருது பார்த்தீங்களா, அந்த டாட் வர இடத்துல நம்ம கரெக்டாக வந்து இப்படி மேலே பிசுறு பக்கம் தள்ளி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடியில் ஒரு துணி இருக்கும், அந்த துணியும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அது மேலே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அளவுகளை நம்ம இந்த மாதிரி வந்து ஒன்றா இணைச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வரவே வந்து வராது. ரொம்ப நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் கஸ்டமருக்கு கரெக்டான ஃபிட்டிங்லேயும் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ இதில் 2 கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு நான் இதை வந்து குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அதே போல் இந்த இடத்துலையும் ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அடுத்து நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் அளவில் நீங்கள் வந்து விட்டுருங்க. அடுத்து இடுப்பு பகுதி ரெண்டையும் இதே போல் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்த வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்து பகுதி ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு கழுத்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம்ல அந்த பிளேஸ் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அது ரெண்டையும் ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த பிளேஸை நம்ம இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடுறோம். இது வந்து எவ்வளோ உயரம் வருதோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருதோ அந்த அளவு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அது மேலே வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம், ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்தி. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக நம்ம இது போல் வந்து வச்சிடலாம். சென்ட்ரு பார்த்துட்டு அதே மாதிரி மேலே கரெக்டாக இப்படி வச்சு ஷோல்டர் நேர் வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம வந்து தள்ளிக்கலாம். தள்ளிட்டு கீழே இடுப்பு பகுதியிலிருந்தே மேலே வரையும் அதே மாதிரி ஆம்கோல் கிட்டையும் வர அளவும் நம்ம இப்போ வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக இது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமேலு இந்த ஆம்கோல் வளைவு வந்து இது மாதிரி நம்மளோட விரலை 3 இடத்துல வச்சுட்டு பேக்கில் திருப்பி நம்ம இது வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து பாக்கழுத்து கிடையாது, கஸ்டமர் வந்து ரவுண்ட் நெக் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 1/4 இன்ச் நமக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அது நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமே ரெடி அளவில் வந்து வந்துடும். இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இப்போ நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணி நம்ம வந்து வரைஞ்சிருக்கோம். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு பார்த்தலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நேர் கட்டிங் தான் வந்து போட்டிருக்காங்க. அதனால இதையும் நம்ம வந்து நேர் கட்டிங்காகவே வந்து போட்டுடலாம். நமக்கு இந்த இடத்துல அளவுகள் எல்லாம் சரியாக வருதா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த நேர் கட்டிங் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்து போர்ஷன் வந்து வரைஞ்சிட்றேன். அப்புறம் இந்த சைடில் வர்றது அதே போல் வந்து 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கலாம். நம்ம மேலேயும் இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச், இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிட்டு இது வந்து ஆம்கோல் வளைவு, இது வந்து கீழே பட்டிக்கு. அப்புறம் இந்த ஆம்கோல் வளைவு வர இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலேருந்து ஒரு கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளிட்டு கொக்கி கிட்ட பட்டியிலையும் வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இதோட சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்துக்கலாம். மேலேருந்து கரெக்டாக வரும். இந்த இடத்துல மட்டும் லைட்டாக வந்து நமக்கு ஒரு பெண்ட் வரும். இப்போ நம்ம இந்த 3 பெண்டையும் இது போல் வந்து ஒன்றா இணைச்சிட்றோம். இது ரெடி, இது எக்ஸ்ட்ரா தையல், இது சைடில் ஆம்கோலோட அளவு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் வந்து போடுறது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இதே போல் நீங்கள் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் இது மாதிரி நீங்கள் வந்து ஒன்றா வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் மேலே கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடு ஆம்கோல் கிட்ட, அதுக்கப்புறம் இந்த வந்து நமக்கு கழுத்து பகுதி, இது ரெண்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல சைட் ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். இது வந்து நமக்கு ஒரு தையலுக்கு இதுக்கெல்லாம் போக கொஞ்சம் கரெக்டாக வந்து வந்துடும். இது வந்து லைட்டாக தான் குடஞ்சி வெட்டி வந்து இருக்க, ஒரு 1/4 இன்ச் அளவில் தான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து குடஞ்சி வெட்டின மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஒரு சில அளவுகள் தான் வந்து வரும். இப்போ நம்ம வந்து பட்டி எடுத்துடலாம். பட்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் பீஸ் நமக்கு வந்து போதுமானதாகவே இருக்கும். இந்த லென்த்துக்கு, இந்த நீளத்துக்கும். இப்போ நீங்கள் கீழே வந்த இந்த கிளாத்தை வந்து நம்ம அப்படியே வந்து மடித்து விட்டுடலாம். இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு நமக்கு பிசுறு வர இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து இதை கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1/2 இன்ச் மட்டும் இந்த மாதிரி குடஞ்ச மாதிரி வர மாதிரி விட்டுட்டு இது நம்ம மடித்து வைக்கிறதுக்கு இந்த பிளேஸ். ஓகே, இப்படி மடித்து இது மேலே தையல் போட்டு விட்டுட்டு அப்படியே தைச்சி திருப்பி விட்டுக்கலாம். அடுத்து என்ன எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து அடித்து தான் திருப்ப போகிறோம். அதுக்கப்புறம் கொக்கி பீஸ்க்கு மட்டும் வந்து நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்து நமக்கு மொத்தமாக வந்து 3 கிளாத் வந்து தேவைப்படும். கொக்கிக்கே 2 கிளாத்தும், வி பீஸ்க்கு ஒரு கிளாத்தும். இதில் வந்து நம்ம ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம் வி பீஸ்க்கு. ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து மெயின் கிளாத்தில் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் அப்படியே வச்சு கட் பண்ணுறது தான். இதில் வந்து நமக்கு ஸ்லீவ் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன் போட்டு கொடுத்துருக்குறாங்க. எடுத்தோடனே நம்ம கட் பண்ணிட வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இது நான் ஸ்லீவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது பேக் பார்ட், இது ஃப்ரண்ட் பார்ட். ஓகேங்களா, இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நேர் ஆப்போசிட் அப்படியே வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமே நம்ம இதுக்கு எடுத்துக்கலாம்.
இது போல் கூட நம்ம வச்சுட்டு இந்த பிளேஸை நம்ம வேறு எதுக்காவது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்லீவ் தனியாக கட் பண்ணியாச்சு. பேக் பார்ட், இது பட்டிக்கு, இது ஃப்ரண்ட் பார்ட். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம இது போல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட்டை பார்த்து நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. சேம் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை மட்டும்தான் நான் வந்து போட்டிருக்கேன். இதில் நான் எந்த விதமான கரெக்ஷனுமே வந்து பண்ண கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கனாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.